சின்னவளை முகம் சிவந்தவளை நான் சேர்த்து கொண்டேன் கரம் தொட்டு. சின்ன சின்ன கண்ணனுக்கு என்னதான் புன்னகையோ. இறைவன் இருக்கின்றானா? பட்டு வண்ண ரோசாவா? பொதிகை மலை உச்சியிலே புறப்படும் தென்றல், இளமையெனும் பூங்காற்று. ராமன் ஆண்டாலும் ராவணே ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை. ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம். சித்திரச் சோலைகளே ஊமை நன்கு திருத்த இப்பாரினிலே, நான் உன்னை சேர்ந்த செல்வம் ராத்திரியில் பூத்திருக்கும். உன்னை அறிந்தால் நீ உன்னை எறிந்தால் எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூவண்ணமே. அன்பு நடமாடும் கலைக்கூடமே, செல்ல கிளிகளாம் பள்ளியிலே. தங்கத்தில் முகமெடுத்து சந்தனத்தில் உடலெடுத்து உலகம் உலகம் அழகு கலைகளின் சுரங்கம். அந்த புறத்தில் ஒரு மகாராணி. மல்லிகை முல்லை பொன்மணி கிள்ளை, காற்று வந்தால் தலை சாயும் நாணல். இன்பம் பொங்கும் வெண்ணிலா வீசுதே. பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த, காற்று வெளியிடை கண்ணம்மா நின்றன் காதலை எண்ணி கழிக்கின்றேன். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால், நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால், இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிருள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார்.
ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன். ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன். உடல் உழைக்கச் சொல்வேன், அதில் பிழைக்கச் சொல்வேன், அவர் உரிமை பொருள்களை தொடமாட்டேன். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிருள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவோ. அமைதியான நதியினிலே ஓடும் ஓடும். பொன்னை விரும்பும் பூமியிலே என்னை விரும்பும் ஓருயிரே, புதையல் தேடி அலையும் உலகில் இதயம் தேடும் என் உயிரே. காற்றுக்கென்ன வேலி, கடலுக்கென்ன வேலி. Hello mister Zamindar, how do you do? வாழ்க்கை எனும் ஓடம் வழங்குகின்ற பாடம். மல்லிகையே மல்லிகையே மாலையிட வந்தவன் யார் சொல்லு. அன்று வந்ததும் இதே நில, இன்று வந்த இந்த மயக்கம். அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே, அம்மா என்றால் அன்பு. பொன் என்பேன் சிறு பூவென்பேன், காணும் கண்ணென்பேன், வேறு என்னென்பேன். ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா? என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற. இன்று வந்த இந்த மயக்கம் என்னை எங்கெங்கோ கொண்டு போகுதம்மா. ஹாப்பி இன்று முதல் ஹாப்பி.
நாதஸ்வர ஓசையிலே தேவன் வந்து பாடுகின்றான். இது ஒரு பொன்மாலை பொழுது. Hello my dear wrong number. Rani மகாராணி, ராஜ்யத்தின் ராணி. ஹலோ ஹலோ சுகமா, ஆமா நீங்க நலமா? இறைவன் உலகத்தை படைத்தானா? ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், நீராடும் நேரம் நல்லனே. ஹலோ மிஸ் ஹலோ மிஸ், எங்கே போறீங்க? இனியது இனியது உலகம். நான் பொல்லாதவன், நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா. நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் ஓடும் நதியினிலே வந்தே மாதரம் என்போம், எங்கள் மானிடத்தாயை வணங்குதும் என்போம். இன்று நமதுள்ளமே பொங்கு புது வெள்ளமே. இரவு வரும் பகலும் வரும், நெஞ்சம் மறப்பதில்லை. நாலு பேருக்கு நன்றி, அந்த நாலு பேருக்கு நன்றி. நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, இங்கு ஒற்றுமை நீங்கிடில் அனைவருக்கும் தாழ்வு. வரவு எட்டனா செலவு பத்தனா, நன்றி சொல்ல வேண்டும் இறைவனுக்கு. வசந்த கால கோலங்கள் ஒரு தாய் வயிற்றில் வந்த உடன் பிறப்பில் கொஞ்சம் பிரிவு வந்தால் பின்பு உறவு வரும். ராதையின் நெஞ்சமே கண்ணனுக்கு சொந்தமே, தமிழுக்கும் அமுதென்று பேர்.
ஒன்னாயிருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். ராக்கம்மா கையத்தட்டு, ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும்.
அடிப்பேனடி அடிச்சேன்னு நான் நெத்தி அடிதானடி எட்டாத.
ராகங்கள் பதினாறு உருவான வரலாறு, துள்ளுவதோ இளமை. தாழையாம் பூ முடிச்சு தடம் பார்த்து நடை நடந்து, ரகசியம் பரமரகசியம். தாயிற் சிறந்த கோயிலுமில்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை. தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே, பம்பை உடுக்கை கட்டி பரிவட்டம் மேலே கட்டி. தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. சின்ன சின்ன மூக்குத்தியா திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன். உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, உன்னிடம் மயங்குகிறேன். சித்திரமே நில்லடி, சித்திரம் பேசுதடி, எந்தன் சிந்தை மயங்குதடி. சித்தாடை கட்டிக்கிட்டு உன்னை பார்த்து எதை பார்த்தாலும் எதுவும் நீயாகும். எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம். உன்னைத்தான் நான் அறிவேன், மன்னவனை யார் அறிவார். உலகம் பிறந்தது எனக்காக, வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும். உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா. வந்த நாள் முதல் இந்த நாள் வரை உன் பார்வையில் ஓராயிரம் வளர்ந்த களை மறந்து விட்டால் கேளடா கண்ணா. பூஜைக்கு வந்த மலரேவா, வா நிலா நிலா அல்ல உன் வாலிபம் நிலா. பருவமெனது பாடல் பூ போல பூ போல சிரிக்கும். வெளியே வெளியே உனக்கென்ன வேலை? பொன்மகள் வந்தாள் பொருள் கோடி தந்தாள். வாராயன் தோழி வாராயோ. பாட்டு பாடவா பார்த்து பேசவா, பாட்டு ஒண்ணு நான் பாடட்டுமா? என் கண்மணி உன் காதலி. ஏன் என்ற கேள்வி இதை கேட்காமல் வாழ்க்கையில். இரவினில் ஆட்டம் பகலினில் தூக்கம். பட்டு வண்ண ரோசாவா ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ? பூங்கதவே தாழ்த்திரவாய். பாட்டு ஒண்ணு நான் பாடட்டுமா? யாரடி நீ மோகினி, எங்கே அவள் என்றே மனம். பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா? எத்தனை பெரிய மனிதனுக்கு எத்தனை சிறிய மனதிருக்கு. இளமை எனும் பூங்காற்று எங்கே போய்விடும் காலம், அது என்னையும் வாழ வைக்கும். இது ஒரு பொன்மாலை பொழுது, என் இனிய பொன் நிலாவே. எனக்கொரு மகன் பிறப்பான், அவன் என்னை போலவே இருப்பான். படைத்தானா இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே. இன்பம் பொங்கும் வெண்ணிலா வீசுதே. பொதுவாக என் மனசு தங்கம், இனியது இனியது உலகம். இன்று வந்த இந்த மயக்கம் பாட்டும் நானே பாவமும் நானே. ராஜா என்பார் மந்திரி என்பார் ராஜ்யமில்லை ஆள. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா? பூஜைக்கு வந்த மலரேவா, அன்பே அமுதே ஆருயிரே, பொன்னை விரும்பும் பூமியிலே என்னை விரும்பும் ஓருயிரே. அறிவுக்கு வேலை கொடு, பூ போல பூ போல பிறக்கும். ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலேதான் சுகம் சுகம் சுகம். அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே. ஆண்டவன் படைச்சான் என்கிட்ட கொடுத்தான் அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்ச. ராமன் ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லே. அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும். ராணி மகாராணி ராஜ்யத்தின் ராணி, ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம். மாரியம்மா மாரியம்மா. ராஜாத்தி காத்திருந்தா ரோஜா போலே பூத்திருந்தா. நேருக்கு நேராய் வரட்டும் நெஞ்சில் துணிவிருந்தா. ராகங்கள் பதினாறு உருவான வரலா. ரகசியம் பரம ரகசியம். மதுரையில் பறந்த மீன் கொடியை உன் கண்களில் கண்டேனே. புத்தன் வந்த திசையிலே போர், புனித காந்தி மண்ணிலே போர். யாரது யாரது தங்கமா? சின்ன பாப்பா எங்க செல்ல பாப்பா, யாருக்கு யார் சொந்தம் என்பது? காலங்களில் அவள் வசந்தம். அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே. காதல் காதல் என்று பேச கண்ணன் வந்தானோ? மயக்கமா கலக்கமா யார் அந்த நிலவு?
ராக தீபம் ஏற்றும் நேரை புயல் மழையோ, யாருக்கு யார் சொந்தம் என்பது? யாரை நம்பி நான் பிறந்தேன்? போங்கடா போங்க. ஒன்றியற்றியற்றியோ சத்தியம் நீயே தர்மத்தாயே. முத்தை தருபத்தி திருநகை அத்தி கிரை சத்தி சரவண. உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை. கலைமகள் கை பொருளே. காலை நேர தென்றல் வந்து பாடுதே. யார் சிரித்தால் என்ன, இங்கு யார் அழுதால் என்ன? முத்துக்குளிக்க வாரிகளா? மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். மலர்களே மெல்லப்போ மெல்லப்போ மெல்லிடையாளே மெல்லப்போ. மூக்குத்தி பூ மேலே மன்னவனே அழலாமா? இயற்கை என்னும் இளைய கன்னி ஒரு தாய் வயிற்றில் வந்த உடன் பிறப்பில் கொஞ்சம் பிரிவு வந்தால் பின்பு உறவு வரும். மல்லிகை என் மன்னன் மயங்கும் நிலாவேவா. முத்துக்களோ கண்கள் மன்னிக்க வேண்டுகிறேன். மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான். இரவு முடிகின்றது, பொழுது விடிகின்றது. மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும். ஆடவாங்க அண்ணாத்தே. நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம்? ஆலயமணியின் ஓசையை நான் கேட்டேன். தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறைவதுண்டோ?
இரவு முடிந்துவிடும் முடிந்தால் உறவு என்றொரு சொல் இருந்தால் பிரிவு என்றொரு பொருள் இருக்கும். இரவுக்கு ஆயிரம் கண்கள், பகலுக்கு ஒன்றே ஒன்று. தரைமேல் பிறக்க வைத்தான் எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தான். நீலவான ஓடையில் பச்சை மலைப்பூவு இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? கருத்த மச்சான் கண்ணுக்குள்ள அத்தான் என்னத்தான் அவர் என்னைத்தான். பட்டணம்தான் போகலாம் அடி, பொம்பளை பணங்காசு சேர்க்கலாம் அடி. சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா. கலையே என் வாழ்க்கையின் திசை மாற்றினாய். நீல நீரம் வானுக்கும் கடலுக்கும் நீல நீரம். அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் அறிவு. தரைமேல் பிறக்க வைத்தான் எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தான். தாய் தந்த பிச்சையிலே வளர்ந்தேனம்மா. பாரப்பா பழனியப்பா பட்டணமாம் பட்டணமா. கருப்புத்தான் எனக்கு பிடிச்ச கலரு. பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவதை கேட்டாயோ. நல்ல மனம் வாழ்க, நாடு போற்ற வாழ்க. சமையலுக்கும் மையலுக்கும் ஓரெழுத்து பேதம், ஓரெழுத்து பே. மீனம்மா மீனம்மா கண்கள் மீனம்மா. மச்சான பாத்தீங்களா? என் சமையலறையில் நீ உப்பா பார்த்தால் பசி தீரும். பாட்டு வரும் பாட்டு வரும், உன்னை பார்த்து கொண்டிருந்தால் பாட்டு வரும். பாட்டும் நானே பாவமும் நானே.
மீனே மீனே மீனம்மா, மறைந்திருந்தே பார்க்கும் மருமம் என்ன, அழகர் மலையழகா இந்த சிலை அழகா. கொடியில் இரண்டு மலருண்டு கொடியசைந்ததும் காற்று வந்ததா, காற்று வந்ததும் கொடியசைந்ததா. மெட்ராஸ் நல்ல மெட்ராஸ், ஊருகெட்டு போனதுக்கு நூறு மார்க்கெட்டு அடையாளம். மதுரை நகராளும் மீனாட்சி, தாயில்லாமல் நான் இல்லை, இது குழந்தை பாடும் தாலாட்டு. குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று. பாரப்பா பழனியப்பா பட்டணமாம் பட்டணமா. சிக்குமங்கு சிக்குமங்கு சச்சப்பப்பா, சிக்குமங்கு சிக்குமங்கு சச்சப்பப்பா. சின்ன சின்ன கண்ணனுக்கு என்னதான் புன்னகையோ. மலர் கொடுத்தேன் கை குலுங்க வளையலிட்டேன். அக்காவுக்கு வளைகாப்பு, அத்தான் முகத்திலே புன்சிரிப்பு. மலர்களைப் போல் தங்கை உறங்குகிறாள், அண்ணன் வாழ வைப்பான் என்று அமைதி கொண்டு. கல்யாணம் கச்சேரி, கல்யாணம் கச்சேரி, கல்யாண வளையோசை கொண்டு காதலிக்க கற்றுக்கொள்ளுங்கள். தங்கைக்கு ஒரு பாட்டு, அன்பு தம்பிக்கு ஒரு பாட்டு. காந்தி மகான், காந்தி மகான். புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக? காதலிக்க நேரமில்லை, காதலிப்பார் யாருமில்லை. ஒரு கொடியில் இருமலர்கள் பிறந்ததம்மா பிறந்ததம்மா. குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன், மானா பிறந்தா காட்டுக்கு ராணி. தண்ணீர் சுடுவதென்ன?
மானல்லவோ கண்கள் தந்தது, அவள் ஒரு நவரச நாடகம். தண்ணீரிலே தாமரைப்பூ தள்ளாடுதே தரையினிலே. காலமீது காலமீது கண்ணுறங்கு மகளே. அவள் பறந்து போனாளே, என்னை மறந்து போனாளே. அவளா சொன்னாள் இருக்காது, அப்படி எதுவும் நடக்காது, நடக்கவும் கூடாது. மாரியம்மா மாரியம்மா காளியம்மா காளியம்மா.